Jackie, தோட்டத்துக்கு போகலாம் வா. வா தோட்டத்துக்கு போகலாம். ம் இன்னைக்கு ஃபஸ்ட்டு யாரை காட்ட போகிறோம்?
கத்திரிக்காய் நல்லா குளிக்குது.
சீக்கிரமாகவே கத்திரிக்காய் அறுவடை நம்ம வீடியோவில் பார்ப்பீங்க.
இது இந்த ரெண்டு செடியை வச்சானே அப்படியே ரோஸ்
ஃபஸ்ட்டு எல்லாமே ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு மரம் தான் தோட்டமாக வருது.
தனி மரம் தோப்பாகாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனால் அந்த மரத்துலேருந்து வர்ற விதை ஏகப்பட்ட மரத்தை உருவாக்கும்.
மரத்துல இருந்து விதையே வருமா? ஆ ஆ இருங்க இருங்க வரோம்.
இங்கே இங்கே பார்த்து இது பண்ணணும் பார்த்துக்க. தண்ணி வந்துட்டு
அதை நீ ஹேண்டில் பண்ணு. எத்தனை விதை நான் பார்க்குறது? அங்கே வராம அது அறுவடை பண்ணிடுவோம்.
இதா
புடலங்க பறிச்சிருவோமா?
ம்
அம்மா இந்த மூணுத்தையுமே பறிச்சிடுறதாம்மா? ஓகே, ஃபர்ஸ்ட் இதுக்கு போமா?
ம் ம்
அது இந்த வெற்றிகரமாக அந்த பொடலங்காய் செடி முடிஞ்சு. எங்க கிடக்கு இதா?
எப்போ பார்த்தாலும் பாவக்காய் புடலங்காய் பாவக்காய் புடலங்காய்.
சரி கொஞ்சம் அங்கிட்டு வா. இந்தா இருக்கு
பெருசு பெருசாக இருக்கு.
இங்க. அம்மா இது பறிச்சிடுறதா?
பறி பறி.
அப்புறம் அங்கே இதுதான் பெருசு,
இங்கே ஒன்று இருக்குவா.
தென்னை மரத்து தூரில் ஒன்று கிடக்கு.
அப்போ பெருசோட பேர்லாம் என்னது?
பெரு பெரிய பாவக்காய்.
பெருசு.
இங்கே ஒரு இங்கே ஒரு பழம் கிடக்குது.
சின்னதோட பாவக்காய் சின்ன பழம் அது கிடக்கட்டும்.
பழம். அதையும் பறி. தூரில் கிடக்கு.
அது குட்டியா இருக்கே அதுவா?
பரவாயில்ல, பறிச்சிரு. அது என்ன, பறிக்க சொல்ல தான் சேர்த்து செய்ய முடியும்.
ஆ இந்த ஒன்று இருக்கு. நாங்கள் ஏதாவது பறித்து மிஸ் பண்ணிட்டோமா? அது உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? கமெண்ட்ல பண்ணுங்க. சரி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம்
ஆசைப்பட்டு ஒரு வருஷம் ஆசைப்பட்டு பண்ணதான் அப்படி போங்க வீட்டில்.
சரி. ஆனால் அம்மா அம்மாவுக்கு தான் லக்கு.
துட்டு செலவு இல்லாமல் என்ன ஒன்று கிடக்கு பாப்பா.
சரிங்க வர்றோம்.
ம்
ஆமாம், அந்த கொடியிலே இன்னொன்று இருக்கு பாருங்கம்மா. ஆனால் இது தள்ளி வர்ற கொடியில தானம்மா நிறையா காய் தெரியுது. அப்படியே வந்தால் இங்கேயுமே ஒன்று கிடந்துச்சு. இந்த இருக்கு.
ம்
வந்தாங்க.
நல்லா ஸ்ப்ரே மாதிரி அடிவேன், அப்போ தான் விஷுவலாக சூப்பராக இருக்கும்.
அப்படி நல்லா இருக்கு பார்த்தியா?
ம் இங்கே அடிச்சு விட்றாத.
இது கிரேப்ஸு, நாகப்பாம்பு மாதிரி இருக்கா கிரேப்ஸு. நம்ம கொடி கட்டணும்ல கிரேப்ஸுக்கு, அதுக்கு வளர முடியாம அப்படி தொங்குது.
அதுக்கு தான் ஒரு கம்பு நட்டினேன். ஒரு கம்பு தான் நட்ட முடிஞ்சிச்சு, அதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்துட்டேன். அப்படியே போட்டிருக்கோம் நேரம்.
அங்க போ, அங்க போ, அந்த அந்த இதுக்கு பக்கம். கரெக்டா?
ம்
இதுதான் அடுத்த வாரிசு.
இது மூத்த வாரிசா?
இதுதான் ஸ்டார்டிங் வச்சது. தேங்காய் விழுந்துடாமல. கிரேப்ஸ் பூச்செடிக்கு மாற்றி விட்டுட்டா
ம்
இல்லை டக்குன்னு இறங்குறோம். அப்படியே அங்கே வாங்க மாதுளை போமா.
ம்
என்ன கரெக்டாக கம்பி வச்சு என்ன இது பெரியம்மா கொடுத்த அந்த மா மாதுளை செடி மரம் பேட்ச் ஒர்க்.
ம்
அதில் வச்சிருங்க.
இப்போ என்ன பண்ணுறேன்னு சொல்லு. ஏ ஐஸில் இல்லை அந்த கொய்யாவை காமிக்காதுல கொய்யா செடி பூச்சி கடிச்சிச்சு. இது பேர் என்ன சொல்லு? இந்த செடி பேர்
தெரியாது.
டக்குன்னு சொல்லு, நான் ஒன்று வச்சிருக்கேன். இது பேர், இந்த செடி பேர்.
Money plant.
அப்போ அதில் மணி வருமா?
ம் அதுதான் டெய்லி பறிப்பேன் நான். பாக்கெட் காசுக்கெல்லாம் அதுதான்.
ஓஹோ. நாங்கள் வந்து இங்கே நல்லா கொடி கட்டி பொடலங்காலாம் இன்னும் நிறைய அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் இயற்கை வந்து வேற ஒரு பிளான் போட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஓலை விழுந்ததில் பாதி செடி காஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் லாஸ்ட் இது வரைக்கும் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டோம். இந்த தென்னைக்கு கீழே இந்த மாதிரி கொடி கட்டி போடுறது இது வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் செடியெலாம் இருக்குல்ல, அதுக்கு கீழெல்லாம் அதை சுற்றிலாம் எதுவும் இந்த மாதிரி வா வாட்டர்மெலனு பாவக்காய் இப்படிலாம் போடவே கூடாது.
ம் ம் ஏன்?
ஏன்னா அதை போடுறதுனால இதோட க்ரோத் வந்து குறையிற மாதிரி ஃபீல் ஆகுது
ஃப்ரூட்ஸோடதா? ஃப்ரூட்ஸ் பிளான்ட்டோடதா?
ஃப்ரூட்ஸ் செடியோடது.
ம்
ஏன்னா இதெல்லாம் டக்கு டக்குன்னு வந்துட்டு இருந்துச்சு முதல்ல. நம்ம கீழே இந்த இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பாவக்காலாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது வந்து அப்படியே நிற்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால இதெல்லாம் கொஞ்சம் க்ளீனப் பண்ணணும்.
அவ்வளோதான். பட்டு தான் திருந்தணும்னு இருந்திருக்கோம், பட்டாச்சு.
பட்டு போச்சு செடி, பட்டு போச்சு, அதுல இருந்து திருந்த வேண்டியதான் நம்ம.
இனிமேல் இனிமேல் நம்ம திருந்துறது மட்டும்தான் பெண்டிங். பரவாயில்ல, மாதுளையிலையும் பூ வந்தாச்சு.
மாதுளையில ரெண்டு பூ இருந்துச்சுல்ல, கீழே கீழே விழுந்துருச்சு போல இருக்குன்னு. இது புதுசாக வருது. ரெண்டு தான் ஆல்ரெடி இருந்துச்சு, ஆனால் அது வந்து பட்டு போச்சு. அடுத்தது புதுசாக வருது.
இந்த ரெண்டு முருங்கை மரத்தை பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
ஆ ஏ சின்னவனே ஏ பெரியவனேங்கிற மாதிரி இருக்கு. உனக்கு அதான் உனக்கும் தோணுச்சா?
கரெக்ட்.
ஏன் எப்படில
இல்லை, ஒரு குடும்பத்தில் எப்போவுமே ஒன்றை மாதிரி கட்டையாக ஒருத்தன் இருப்பான், அதே மாதிரி இப்படி ஹைட்டாக ஒருத்தன் இருப்பான்.
நீ இந்த ஹைட் டிஃபரன்ஸை வச்சு பேசுறது இன்னும் ஸ்டாப் பண்ணலையோ?
சீக்கு.
எனக்கு சீக்கா தெரியும், அது என்ன சீக்கு?
சீக்கு மீன்ஸ் சப்போட்டா.
In what language?
ஆ இதுவே தெரியாத உனக்கு?
தமிழ்லேயே சீக்குன்னு சொல்லுவாங்களா?
தமிழில் இல்லை.
அப்போ ஹிந்தியா? தண்ணி குடிக்கிறது பாரு, இங்க பாரு எறும்பு போயிடுச்சு. அழகா வாய் தொடச்சிட்டு இருக்கு. தெரியுதா அது?
ஆ இது என்ன?
இது என்னதுன்னு சொல்லு.
This is மருதாணி.
ம், மெஹந்தி.
இது என்னங்க அப்படி?
ஏய் எறும்பு, இங்க நிறைய எறும்பு இருக்குல்ல.
இதெல்லாம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்திருக்கு.
ம். குற்றாலம், குற்றாலத்துல அங்க தண்ணி போட்டு விட்டாங்க, ஒடியாங்க ஒடியாங்க அப்படின்னு வருது.
இது என்ன சொல்ல?
இது என்னது? நவ்வா.
கரெக்ட்.
இதுதான் நம்ம நாட்டு பழம்.
இதே எப்போ பார்த்தாலும் அட்டென்ஷன் அப்படின்னு நிற்கிது.
ஏன்னா நம்ம நாட்டுல கொஞ்சம் டிசிப்ளின்டா வளர்த்துருக்கோம்.
மாமரமும் பாரு நல்லா ஸ்பீடாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கீழே நிறைய செடி ஆயிடுச்சுன்னொன்னே ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. அதே மாதிரி
அதோட ரூட்டை நிறைய இதை இது பண்ண விட மாட்டேங்குது.
அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த முள்ளு செடி இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்க.
முள்ளு செடியெல்லாம் இருக்கு, தண்ணி அதுவே உறிஞ்சு எடுத்துரும்.
ஸோ இதெல்லாம் அடியோடு அழிச்சிடணும்.
அப்புறம் ஏன் அதை படைச்சு விட்ருக்காங்க?
அழிக்கிறது தான்.
கீழே பார்த்துப்போம். ஜாக்கி வந்துட்டாங்க.
ஜக்கி ஆ சரி சரி.
அடுத்த எக்ஸாம்பிள் கொய்யாக்காய். கொய்யா செடியும் நல்லா நிறைய நாலு இது வந்துருந்துச்சுல ஸ்டார்டிங்கு, அதில் ரெண்டு இது பட்டு போச்சு. ஏன்னா கீழே இருந்தது. கொய்யாக்காய்
அங்கே பிளேட்டில் தண்ணி அவ்வளோ வச்சிருக்கு, அதை விட்டுட்டு உனக்கு இங்கே வந்து தான் தண்ணி குடிக்கணுமா? ஏல ஜாக்கி, ஆ
நிம்மதியாக தண்ணி குடிக்க விட்றானா? வந்துட்டான் கேமராவை தூக்கிட்டு.
அது மைண்ட் வாய்ஸில் வருதோ இல்லையோ, உன் மைண்ட் வாய்ஸில் வருதுன்னு நினைக்கிறேன்.
அது இருந்தால் விடுதா பாரு ஜாக்கி, இதில் மண்ணாக இருக்கு, நான் வீட்டில் போய் குடிப்போம்.
இந்த ஒரு வாட்டர் மெலன்காண்டியா நம்ம இவ்வளோ பெரிய செடி
இல்லைல்ல, நம்ம இந்த வாட்டர் மெலன் போட்டப்போ நம்ம என்ன சொன்னோம்? ஒரு வாட்டர் மெலனாச்சும் நம்ம இந்த சம்மரில் சாப்பிட்றணும்னு சொன்னோம். ஒரே ஒரு வாட்டர் மெலன் நமக்காக வந்துட்டு இருக்கு.
இது இதை சாப்பிடணுமா?
ஆ இது வரும்ல பெருசாக வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டர் மெலனாச்சும் சாப்பிட்றணும். உடனே அந்த கொடி வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிச்சு. ஒரு வாட்டர் மெலன் நான் உனக்கு தர்றேன்.